சாருடைய வேலை மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மொத்தம் வாக்காளர்கள் எண்ணிக்கை 6,41,00,000. இப்போதைக்கு இருக்கக்கூடிய கணக்கு, சாருக்கு முந்தைய கணக்கு வந்து 6,41,00,000. இப்போ இதில் வந்து செத்தவங்களெல்லாம் வேக வேகமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 24 லட்சம் பேர் இறந்தவர்கள் பேர் அத்தனையும் நீக்கப்பட்டு விட்டது. 24 லட்சம் செத்தவர்கள் இது வந்து நீக்கிட்டாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இடம் மாறி போனாங்க. அதில் கிட்டத்தட்ட 27 லட்சம் பேர் இடம் மாறி போனவங்களெல்லாம் எடுத்துட்டாங்க. எப்படி எடுக்கிறாங்கன்னா, இடம் மாறி போனவங்க இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்கன்னா இந்த இடத்துல அவங்க பேரை நீக்கிட்டு அங்கே புதுசாக போன இடத்துல வாக்காளர் இதில் சேர்க்கணும் அவங்கள. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதுவரை போனவங்கெல்லாம் இங்கேயும் வச்சுட்டு புது இடத்துக்கு போன இடத்துல அங்கேயும் அவங்க தான் வாக்காளராக பதிவு செஞ்சுருக்காங்க. அதுதான் ரெப்பிட்டேஷன். ஒரே ஆளுக்கு 2-3 வாக்குகள். அவங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை நீக்கிறதுக்கு டைம் இல்லை, ஏதோ புது இடம் போனோம், அது புது இடத்துல நம்ம பேரை இது பண்ணிடுவோன்னு பண்ணாங்க. இதை திமுககாரன் என்ன பண்ணுறான், அவன் அங்கே போயிட்டான், இங்கே அழிக்காமல் போயிட்டான், இதை நம்ம போட்டுருவோம். இதுதான் கணக்கு. நான் ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த கள்ள ஓட்டு கள்ள ஓட்டுன்னு. 2K ஜெனரேஷனுக்கு என்னென்னமோ பேசுகிறாரு ஒரு, அது என்ன கள்ள ஓட்டுன்னு தெரியாது. திமுகவுடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி, தேர்தல் அணுகுமுறையே எப்படி இருக்கும்னா, அவர் கருணாநிதி இருக்கும்போது இந்த செத்தவன் வீடு மாறினவன்லாம் கணக்கு கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பிரித்து கூப்பிட்டு சொல்லிடுவார், ஏய் இங்கே இவ்வளோ பேர் செத்தவன் இருக்கான், லிஸ்ட்டு யார் யார் போடணும், இடம் மாறி ரிப்பிட்டேஷன் எத்தனை, இவங்களே ஆட்களை போலியாக வாக்காளர் இதில் வந்து போடுவாங்க. இதெல்லாம் கணக்கு போட்டு கரெக்டாக முடிப்பாங்க. அவங்களுடைய வெற்றி மக்களுடைய ஆதரவை விட இந்த மாதிரி விஷயம் குறுக்கோடியில் தான் அவங்களுடைய வெற்றியே இருந்தது. அதுக்கப்புறம் குடிசை மாற்று வாரியம், குடிசையை போடுறது, அதில் நிறைய பேரை கொண்டாந்து சேர்க்கிறது, அந்த மாதிரி அது ஆரம்பத்துலேருந்து நான் சொன்னது 1967லேருந்து இது நடந்தது. அண்ணா இருக்கிறவரை அதுதான் நடக்கலை. 69க்கு அப்புறம் இந்த சூழ்ச்சி தான் அதிகம் நடந்தது. அதனால தான் நான் சொல்லிக்கிட்டே வந்தேன், ஜாக்கிரதையாக இருக்கணும், இதை நீக்கணும், அப்போ தான் உண்மையான மக்கள் பிரதிநிதி வரும். இப்போ 6,41,00,000 வாக்காளர் இருக்கான். 6,37,00,000க்கு விண்ணப்ப படிவம் கொடுத்தாச்சு. இன்னும் 4 லட்சம் பேருக்கு தான். அதுவும் இந்த 11ஆம் தேதியோடு முடியுது. அதுக்குள்ளே இந்த 4 லட்சத்தையும் கொடுத்து முடிச்சிடுவாங்க. ஸோ கணக்கு என்ன சொல்லுதுன்னா, எல்லாம் முடித்து இது பண்ணும்போது 69ல் 70 லட்சம் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிடுவாங்க, சுத்தமாயிரும்.
இது இப்போ பீகாரில் 85 லட்சம் எடுத்தாங்க, நீக்கினாங்க. இங்கே 70 லட்சம். அப்போ நம்ம கணக்கு என்னென்னா 6 கோடியே 41 லட்சம்னு கணக்கு வச்சுருந்தான்ல, இனி என்ன ஆகும்? கிட்டத்தட்ட 5.5 கோடி, 5 கோடியே 70 லட்சம் வருது. 5.5 கோடி தான் உண்மையான வாக்காளர். ஆக கிட்டத்தட்ட 70 லட்சத்தை டூப்ளிகேட் வாக்காளர்களை வச்சு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தால் ஜனநாயகம் என்ன ஆச்சு? ஜனநாயகம் எப்படி இங்கே நிற்கும்? அதனால் இதுக்கிடையில் உச்சநீதிமன்றத்தில் இந்த சாரை போடக்கூடாதுன்னு அவங்க திமுக வழக்கறிஞர், கோடி ரூபா வழக்கறிஞர் என்ன பேச்சு பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறாரு, எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் இல்லையா சார் எடுக்கிறது? அப்படின்னா என்னென்னா செத்தவன் இருக்கணும், வீடு மாறி போனவன் இருக்கணும், ஒரு ஆளுக்கு 3 நாளாக இருக்கணும், எங்களுக்கு அப்போ தானே வசதி. அரட்டி அப்படி அப்படியே வாய்ஸை ரைஸ் பண்ணி பேச நியாயம் வேணாமா? வழக்கறிஞர்களுக்கு மனசாட்சி வேணும். பணம் வருதுன்னா எப்படியும் பேசக்கூடாது. வழக்கறிஞர்கள் சொன்னா பொய் பேசுபவர்கள் தான் வழக்கறிஞர்களா? நீதியை நிலைநாட்டுறதுல நீதிபதிகளுக்கு எப்படி கடமை இருக்கோ அதே மாதிரி வழக்கறிஞர்களுக்கும் கடமை இருக்குல்ல. நீதியை நீங்கள் நிலைநாட்டணும்ல. 1 கோடி வருதுன்னா சம்மந்தம் எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் இல்லையா? வாக்காளர் பட்டியலுக்கு சம்மந்தமாக யாருக்கு தான் அதிகாரம்? எலெக்ஷனை நடத்துகிறதே எலெக்ஷன் கமிஷன் தானே. அந்த எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட அத்தனை விதிகளையும் அவங்க தானே அப்பப்போ மாற்றுறாங்க. அப்போ அவங்களே வந்து இது பண்ணக்கூடாது, சாரை தூக்கிட்டு இந்த 70 லட்சம் பேரையும் உள்ளே வச்சு குறுக்கு வழியில் ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா நினச்சா இறைவனுடைய சக்தி இல்லையா? இறைவனுடைய சக்தி தான் 70 லட்சம் பேர் வெளியில் போகிறான். தமிழ்நாட்டின் வாக்காளர் எண்ணிக்கை 6 கோடியே 40 லட்சத்திலிருந்து 5.5 கோடி 5 கோடி 60 லட்சமாக குறைக்கப்படுகிறது. இதுதான் ஒரிஜினல். இப்போ வா, இப்போ வந்து சண்டை போடு, bjp admk கூட்டணியோட சண்டை போடு, விஜயோட சண்டை போடுவேணும். யார் ஜெயிக்கிறீங்களோ இங்கே திறமை செல்வாக்கு இருப்பவர்கள். இதுதான் உண்மையான எலெக்ஷன். இதுதான், இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆரம்பத்திலிருந்து நான் கத்துனது இதுக்காகத்தான். 69லிருந்து இந்த அட்டூழியத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆள் நான். அதனால் தான் சொல்கிறேன். அதனால் சாருடைய நோக்கம் ஓரளவு நிறைவேற்றப்பட்டு விட்டது. 70 லட்சம் 75 லட்சம் இன்னும் கூட வடிகட்டினீங்கன்னா 1 கோடி வரப்போகும். நான் 1 கோடி எதிர்பார்த்தேன், ஏதோ 70 லட்சம் வந்தாச்சு. திமுக வாங்கிய வாக்காளர் ஓட்டு விகிதமே 1.5 கோடியில் தான். அதில் கிட்டத்தட்ட 60 லட்சம் இந்த ஓட்டு தான். அதனால் இனிமேல் எப்படி எலெக்ஷன் நடக்குதுன்னு பார்ப்போம். இனிமேல் நடப்பது நேர்மையான எலெக்ஷன். இப்போ யாருக்கு வேணாலும் ரூபா கொடுங்க, 4000 கொடுங்க, 10,000 கொடுங்க, ஆனால் ஒரிஜினல் வாக்காளர்களுக்கு கொடுங்க.
அதனால் இனி ரூபாயை கொடுக்குறீங்களோ என்ன பண்ணுறீங்களோ கள்ள ஓட்டு போடாதீங்கப்பா, அதுதான் நான் சொல்கிறேன். ஒரிஜினல் வாக்காளர் வந்து யாருக்கு ரூபாய் வாங்கிட்டு போடுறான், எதை வந்து கேட்டு போடுறான். ஒரிஜினல் வாக்காளர் வந்து எதை வேணாலும் பண்ணட்டும். டூப்ளிகேட்டு செத்தமே இதெல்லாம் பண்ணுறது ஒரு நாகரிகமான நடைமுறைகளில் ஆட்சிக்கு வருபவர்கள் குறுக்கு வழியில் வரக்கூடாது என்பதுதான் ஆரம்பத்திலிருந்து நான் எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அது நிறைவேறி இருக்கேன். நான் என் வீடியோவை 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்குறவங்கெல்லாம் பாருங்கள், நான் என்னென்ன பேசியிருக்கேன். இதைத்தான் பேசினேன், கள்ள ஓட்டை தான் மெயினாக பேசினேன். எம்ஜிஆர் எப்படி இது பண்ணார், ஜெயலலிதா அதை எப்படி கவுண்டர் பண்ணாங்கெல்லாம் பேசியிருக்கேன். அதனால் எந்த 2006 எலெக்ஷனை கண்ணால் பார்த்தாலும் நான் பஞ்சாயத்து தேர்தல், இதில் உள்ளாட்சி தேர்தல் அநியாயம் அக்கிரமம் சென்னையில் நடந்தது. வாக்குப்பட்டியை தூக்கிட்டு போயிட்டான் சென்னையில். 11 மணிக்கு வாக்குச்சாவடியை மூடிட்டு போயிட்டாங்க. எவனுமே ஒரிஜினல் ஆளுக்கு ஓட்டு போட முடியலை. திமுக காரன் உள்ளே பூந்து போடுறான், அதில் பூரா வாக்கு சீட்டு மிஷின் இல்லை போடுறான். திமுக காரன் உள்ளே பூந்து கண்ணால் பார்த்தோம். மொத்த வாக்குகள் 26,000 அந்த பூத்தில், அந்த இதில், அந்த கவுன்சிலர் பதிவான வாக்குகள் 30,000. இப்படி தான் நடந்தது 2006 உள்ளாட்சி தேர்தல் இப்படி தான் நடந்தது. இந்த கொடுமை நடக்கக்கூடாதுன்னு இந்த கொடுமை ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருந்தது. இறைவன் எப்போவுமே லேட்டாக தானே இது பண்ணுவான் தண்டனை. அதனால் இப்போ தான் சார் மூலமாக அந்த தண்டனை கிடைத்திருக்கிறது. வரவேற்போம். 70 லட்சம் போலி வாக்காளர்களை தூக்கி எறிவோம் நம்முடைய வாக்காளர் பட்டியலிலிருந்து. இப்போது இருக்கக்கூடிய உண்மையான வாக்காளர்களிடமிருந்து நீங்கள் வந்து வாக்குகளை வாங்கி ஜெயிங்க, இல்லை தோற்று போங்க, அதை பற்றி இல்லை. இதை வச்சு ஜெயிச்சிங்கன்னா நாங்களே உங்களுக்கு மாலை போடுகிறோம் அப்படிங்கிறது இன்றைக்கி சாரை பற்றினது மிக மிக மகிழ்ச்சியான செய்தி. தமிழ்நாட்டுக்கு 70 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுகிறார்கள். 5 லட்சம் 5.5 லட்சம் 5,60,000 தான் உண்மையான வாக்காளர்களின், தமிழ்நாட்டில் இருக்கும் உண்மையான வாக்காளர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறத பற்றி நமக்கு ஒரு மகிழ்ச்சியான கருத்தை இன்றைக்கி பதிவு செய்கிறோம்.